அன்புடையீர் வணக்கம். ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். இன்று 27/9/2024 வெள்ளிக்கிழமை, மகாலயபட்ச பெருவிழாவின் 10ஆம் நாள். இன்றைய சிறப்பு தேங்காய் சாதம், தண்ணீர் பாட்டில். உணவு தயாரிக்க உதவியவர் என்னுடைய அன்பு சகோதரி சரஸ்வதி கிருஷ்ணசாமி அவர்கள். களப்பணி மேற்கொண்டவர் ராம்ஜியின் புதல்வன் ஹரீஸ் அவர்கள். புரட்டாசி மாதத்தில் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் தேய்பிறை முதல் நாளிலிருந்து அமாவாசை வரையான 15 நாட்களும் மகாலய தர்ப்பணத்தின் பெருவிழா என்று அழைக்கப்படுகிறது. இந்த மகாலயா தர்ப்பணத்தில் 15 நாளும் பின் அமாவாசைக்கு பின் வரும் 3 நாட்களும் ஆக 18 நாட்களும் தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. ஏன் நாம் மகாலயா தர்ப்பணத்தில் 18 நாட்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்பது எனது காதில் விழுகிறது அன்பர்களே. பொதுவாக ஒருவருக்கு தாய் அல்லது தந்தை உயிர் நீத்தால் அவருடைய திதி நம் ஞாபகத்தில் இருக்கும். அதே போன்று அவர்களுடைய தாய் தந்தையான நமது தாத்தா பாட்டி, முப்பாட்டன் முப்பாட்டி, கொள்ளுப்பாட்டன் கொள்ளுப்பாட்டி ஆகியோருடைய திதி நமக்கு தெரியாது. ஆதலால் இந்த 15 நாள் மகாலயா பட்ச தர்ப்பணத்தில் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது ஏதேனும் ஒரு திதியில்தான் நமது முன்னோர்கள் உயிர் நீத்திருக்க வேண்டும் என்று தீர்க்கமாக ஆகிவிடுகிறது. ஆகவே நாம் 15 நாளும் அமாவாசைக்கு பின் வரும் 3 நாட்களுமாக 18 நாட்கள் தர்ப்பணம் கொடுப்பது ஆக சிறந்தது. ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். நன்றி.